என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்கு பூ சார். இப்போ சைடில் பார்த்தியா, இதை பார்த்தியா?
இந்த பூ பக்கத்தில் இருக்கிறனால நீங்களும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க.
ஆ, என்ன வாசம்!
ஓவர் ஆக்டிங் பண்ணக்கூடாது.
ரொம்ப வாசமாக இருக்குங்க.
சரி, பூவை கீழே விடுங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஏங்க எங்கள் வீட்டு ஃப்ளவரை பாருங்க, எவ்வளோ வாசமாக இருக்கு பாருங்க.
பூவை கீழே போடுங்க.
அழகா வாசமாக இருக்குமாம்ல அந்த பூ. ஏய், 3 இதான் விரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன 3 மணிக்கு இதாகுது?
ஆ, 3 மணிக்கு.
3 மணிக்கு நல்லாவே விரிஞ்சிருச்சு. அன்னைக்கு கூட இந்த மாதிரி இல்லையே பூ.
எப்படி இருக்கு பூ சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குது. இது வந்து வருஷத்துக்கு ஒன்ஸ் 2 டைம்ஸ் வந்து இது வரும் இந்த பூ. இது ஊட்டியில் ஹில்ஸ் ஏரியாவில் தான் இருக்குங்க. இது பார்த்தீங்களா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. காட்ஸ் கிரேஸுங்க. இந்த மாதிரி ஃப்ளவர்லாம் வீட்டில் பூக்குதுன்னா கடவுளுடைய படைப்பு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. ஜீசஸ் படைப்பு பார்த்தீங்களா, எவ்வளோ பியூட்டிஃபுல்லான பூவை படைச்சிருக்காரு ஆண்டவர். வருஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை தான் இது பூக்கும். இது பேர் பிரம்ம கமலம். பார்த்தீங்களா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஃப்ளவர் பார்த்தீங்களா? இந்த பூ வந்து என்ன ஸ்பெஷல்னா வருஷத்துக்கு ஒன்ஸ் 2 டைம்ஸ் மட்டும் தான் பூக்கும். இன்னொன்று என்ன ஸ்பெஷல்னா நைட் மட்டும் தான் இந்த பூ பூக்கும், பகலில் வந்து இதாயிரும்.
இந்த வெறும் அந்த இலை பாருங்க, இந்த வெறும் இலைய அப்படியே பிச்சு நீங்கள் வச்சா கூட சூப்பராக வரும். இந்த வெறும் இலையில இருந்து தான் இந்த மாதிரி பூ வருது பாருங்க.
அவ்வளோ அழகாக இருக்கும், வாசமாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஊட்டி இந்த மாதிரி ஹில்ஸ் ஏரியாவில் தான் பூக்கும். பட்டு
இதை வந்து தொப்புள் கொடியும்பாங்க, தொப்புள் கொடி மாதிரி வந்திருக்கும்பாங்க. இந்த பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் என்னதான் உங்க பாருங்க, கிட்ட கொண்டு வாங்க, இப்படி வைங்க. இந்த ஒயிட் பாருங்க, நீங்கள் ராமராஜில் வேட்டி சட்டை எடுத்தால் கூட இந்த ஒயிட் வருமானு தெரியல. இது அவ்வளோ ஒயிட்டு. இந்த பெட்டல்ஸ் பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கு. இப்படி வைக்கணும். பெட்டல்ஸ் பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
திருப்பி போடு.
அழகு பூ உண்மையிலே இது இங்கே இருக்கிறதுலே இதான் உயர்ந்த இல்லை, இதெல்லாம் ஊட்டியில் இருக்கிற பூ.
திருப்பி விட முடியாது. எப்படி இருக்கு பத்தியா?
மக்களே அழகா வாசமாக இருக்குமாம்ல அந்த பூ.
ஆ.
ஏய், 3 இதான் விரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன 3 மணிக்கு இதாகுது?
ஆ, 3 மணிக்கு.
3 மணிக்கு நல்லாவே விரிஞ்சிருச்சு. அன்னைக்கு கூட இந்த மாதிரி இல்லையே பூ.
எப்படி இருக்கு பூ சொல்லுங்க.
சூப்பராக இருக்குது. இது வந்து வருஷத்துக்கு ஒன்ஸ் 2 டைம்ஸ் வந்து இது வரும் இந்த பூ. இது ஊட்டியில் ஹில்ஸ் ஏரியாவில் தான் இருக்குங்க. இது பார்த்தீங்களா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. காட்ஸ் கிரேஸுங்க. இந்த மாதிரி ஃப்ளவர்லாம் வீட்டில் பூக்குதுன்னா கடவுளுடைய படைப்பு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க.
இந்த பிரம்மகமலம் பூ வந்து ஸ்டார்டிங்கில் பட்டுலேருந்து பூத்து அது வந்து காயிற வரைக்கும் நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கவர் பண்ணி போட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. கண்ணுக்கும் மனசுக்கும் அவ்வளோ இதமாக இருக்கும். வீடியோ பாருங்கள், நான் எல்லாமே கவர் பண்ணி போட்டிருக்கேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோதாங்க மனுஷனோட வாழ்க்கை. அதாவது இந்த பிரம்மகமலம் பூ வந்து நைட்டு ஒரு 7 மணிக்கு அந்த மொட்டு வந்து லைட் லைட்டாக விரிய ஸ்டார்ட் ஆகி 10:30 மணிக்கு ஓரளவுக்கு விரிஞ்சு நான் விடிய காலம் 2-3 மணிக்குள்ளே அது வந்து அது கீழே தலை கவுந்துருக்கும். அவ்வளோதான் வாழ்க்கை. இந்த பூவிலேருந்து நம்ம கற்றுக்கிட்டது என்னென்னா, நம்ம நல்லா சந்தோஷமாக இருக்கும்போது வாழ்க்கையை அனுபவிச்சிக்கணும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.